அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு முக்கியமான செய்தியோடு இணைந்திருக்கின்றோம். மன்னார் வங்காலை கடலரிப்பு நிலைமைகளை நேரடியாக சென்று பார்வையிட்டார் ரவிகரன் எம்பி. மன்னார் நானாட்டான் பிரதேச செயலாளர் பிரிவிற்கு உட்பட்ட வங்காலை பகுதியிலுள்ள கடலரிப்பு நிலைமைகளை அப்பகுதி மக்களின் அழைப்பை ஏற்று வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் அவர்கள் நேரடியாக சென்று பார்வையிட்டார். இதன்போது முன்னைநாள் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் ஸ்டான்லி டிமெல் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். இந்த நிலையில் அப்பகுதி மக்களின் இடர்பாடுகளை கேட்டறிந்து கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் கடலரிப்பை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாக தம்மால் முடிந்த அளவு கவனம் செலுத்துவதாகவும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறிப்பாக வங்காள பகுதியில் கடலரிப்பு நிலைமைகள் அதிகரித்துள்ளதால் கடல் நீர் கரையோரமாக கிராமங்களுக்குள் உட்புகும் நிலை காணப்படுகின்றது. இதனால் அப்பகுதி மக்கள் பலத்த இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இந்நிலையிலேயே இது தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களுக்கு இவ்விடயம் தொடர்பாக அப்பகுதி மக்களால் தெரியப்படுத்தப்பட்டதை அடுத்து இவர் இவ்வாறு நேரடியாக சென்று பார்வையிட்டதுடன் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளையும் கேட்டறிந்து கொண்டார். ஏற்கனவே கடலரிப்பை தடுப்பதற்கு வங்காள பகுதியில் தடுப்பணை அமைக்கப்பட்டதை போன்று 6 இடங்களில் தடுப்பணைகள் அமைக்கப்பட வேண்டும் எனவும், இதன் மூலம் கடல் நீர் கிராமத்திற்குள் உட்புகுவதை தடுக்க முடிவதுடன் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளையும் தடுக்க முடியும் என மக்களால் இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. கடலரிப்பால் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்கள் இந்த சிக்கல் நிலைமைகள் தொடர்பில் உரிய தரப்பினரது கவனத்திற்கு கொண்டு சென்று தடுப்பணைகள் அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தப்படும் எனவும் தெரிவித்திருந்தார்.